அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தொல்லை இரும்பிறவி சூடும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொடும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்ற மனங்கணிய நின்ற மறையோனே. கலந்தவாள் கண்ணலோடு நெய்வலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைத்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் முழுவடுக்கு மூடி மனந்தோறும் ஒன்பது வாயிற்குள்ளே மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்ளுருகும் கலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீர்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே.
நிலந்தன்மேல் வந்தருளி நீர்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய்க் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே.
மண்ணு மாமலை மகேந்திரம் மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாளோடு நயப்புறவெய்தி பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எஞ்சாதீண்டும் இன்னருள் விளைந்தும்.
இந்த யாகத்துக்கு முன்னாடி ஒரு
அந்த பகுதியின் முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேரில்லோன் தானே காண்க ஏன தொல்லை இரணியோன் காண்க காண புரியுரி அறையோன் காண்க நீற்றோன் காண்க நினைதோறும் நினைதோறும் மாற்றேன் காண்க அந்தோன் கெடுதி இன்னிசை வீணன் காண்க சிவனெனையாளும் பேரினன் காண்க அவனெனை ஆட்கொண்டு அருளினன் காண்க குவளை கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க பரமானந்த பழங்கடல் அதுவே பருமாமுகிலில் தோன்றி திருவாவடுதுறை வரையில் திருத்தகு மின்னொளி திசை திசை விரிய ஐம்புல பந்தனை வாழற விரிய வெந்துய கோடை மாத்தனை கரம் நீரடி தோன்றி வானொலி மிளிர எழுந்து உருவ அருள் நீர் ஒட்ட அருவரை சந்தினின் மாந்திரை கட்டி மட்ட எரிமலர் குளவாய் கோலி நிறையகல் மாப்புகை கரை சேர் வண்டுடை கலந்து மீன்குள மேல் மேல் நோக்கி அர்ச்சனை வயலுள் அன்பு வித்திட்டு தொண்டர் உழவர் ஆர தந்த அண்டத்து அரும்பரல் மேகன் வாழ்க கருமண கச்சை கடவுள் வாழ்க அருந்தவர் கருளும் ஆதி வாழ்க அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க நீச்சலும் நீர்த்தாட்கொள்வோன் வாழ்க சூழிரும் துன்பம் துடைப்போன் வாழ்க எய்தின காரமுது அளிப்போன் வாழ்க கூரிருள் கூத்தொடு குறிப்போன் வாழ்க பேரமை தோழி காதலன் வாழ்க ஏகில கேகிலம் இறைவன் வாழ்க காதலர் கேட்பினில் வைப்பு வாழ்க நச்சர வாட்டிய நம்பன் போற்றி பிச்சமை ஏற்றிய பெரியோன் போற்றி நீற்றொடு தோற்ற வல்லோன் போற்றி நாள் திசை நடப்பன நடாய் கிடப்பன கெடாய் நிற்பன நிலி சொற்பதம் கடந்த
இன்னொரு அந்த பக்கம். ஒரு மூணு கொடுங்க, மூணு கொடுங்க, கொடுங்க, ட்ரை பண்ணுங்க. இல்ல இல்ல, பேக்ல இருக்க விட ஃப்ரண்ட் லுக் நல்லா இருக்கும். இது இங்க வந்து பாருங்க, ஃப்ரண்ட் லுக் பாருங்க. அந்த பக்கம், அந்த பக்கம். பின்னாடி எப்படி பாருங்க. ஃப்ரண்ட் லைன் ஃபுல்லானா?
ரொம்ப பின்னாடி போயிடக்கூடாது பாருங்க, அதை மட்டும் நம்ம
தொல்லிலோ உள்ளத்தை உணர்ச்சியில் கொள்ளவும் படான் கண் முதல் புலனால் காட்சியும் இல்லம் விண்முதல் பூதம் வெளிப்பட வகுத்தும் பூவில் நாற்றம் போன்றுயர்ந்தெங்கும் ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை இன்றென கிளி வந்து அருளி அழிதருமாக்கை ஒளிய ஒன்பொருள் இன்றென கிளி வந்து இருந்தனன் போற்றி அழிதருமாக்கை செய்தோன் போற்றி உற்றிருந்து உள்ளம் கழிப்போன் போற்றி ஆற்றா இன்பம் மலர்ந்தலை செய்ய போற்றா ஆக்கையை பொறுத்தல் புகழே மரகத குவால் மாமணி பிறக்கம் மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ திசைமுகன் சென்று தேடின கொளித்தும் முறையொளி ஒற்றி முயன்றவர் கொளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர் கொளித்தும் மறைத்திறம் நோக்கி வருந்தின கொளித்தும் இத்தந்திரத்தில் காணுமிருந்தோர்க்கு அத்தந்திரத்தில் அவ்வையும் ஒளித்தும் முனிவரை நோக்கி நனிவர கவ்வி ஆணென தோன்றி அலியென பெயர்ந்து வாழ்முதல் பெண்ணென ஒளித்தும் தேன்வையின் ஐம்புலன் செலவிடு தருவரை தோறும் போய் துற்றவை துறந்த வெற்றுயிராக்கை அருந்தவர் காட்சியில் திருந்த ஒளித்தும் ஒன்று உண்டு இல்லை என்ற அறிவொளித்தும் பண்டே பயில்தரும் இன்றே பயில்தரும் ஒளிக்கும் சோரனை கண்டனம் ஆர்மீன் ஆர்மீன் நான் மலர் பிணையலி தாழ்தலை இடுமின் சுற்றுமின் சூழ்மீன் தொடர்மின் விடேமின் பற்றுமின் என்றவர் பற்றுமுற்றொழித்தும் தன்னேர் இல்லோன் தனையான தன்மை என்னேர் அனையோர் கேட்க வந்து இயம்பி அரைகூவி ஆட்கொண்டருளி மறையோர் கோலம் காட்டி அருளலும் உலையா அன்பு என்புருக ஓலமிட்டு அலைகடல் திரையின் ஆர்க்க
இல்ல அதை வச்சு அமுக்கி புளிய மாதிரி வரும்.
ஐயாக்கு மாலையா இல்லைங்க, ஐயாக்கு போதும்.
ஆர்க்க ஓங்கி தலை தடுமாறா வீழ்ந்து புரண்டு அலறி பித்தரின் மயங்கி பத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியக்கவும் தடக்களிர் ஏற்றா தற்பெரு மதத்தின் ஆற்றேனாக அவயவம் சுவைதரு போல்தேன் கொண்டு செய்தனன்.
இல்லைங்க, ரொம்ப தெரியும். முன்னாடி முன்னாடி அங்கிருந்து பாருங்க. அருகம்புல்
ஏற்றா மூதூர் எழில்நகை எரியின் வீழ்வித்தாங்கன்று அரும்பெரும் தீயின் அடியோம் அடிக்குளில் ஒருத்தரும் வளாமை ஒழுக்கினன்.
சரணையா அருகம்புல் போட்டு இருக்கா? எல்லாமே கும்பத்து மேல போடுங்க, கும்பத்து மேல போடுறீங்க. ரைட்டா இருக்கு.
தடக்கையின் நெல்லிக்கனி எனக்கு ஆயினன் சொல்லுவதறியேன் வாழி முறையோ தரியே நாயே தானனை செய்தது தெரியேன் ஆ செத்தேன் அடியேற்கு அருளியது அறியேன் பரியும் ஆறேன் விழுங்கியும் ஒல்லகில்லேன் செழும் தன் வார்கடல் திரை புரைவித்து வாக்கடல் நல்ல நீர் உள்ளகம் ததும்ப வாக்கிருந்து அமுதம் மயிர்கால் தோறும் தேக்கிடச் செய்தனன் கொடியேன் உந்தலை குரம்பை தோறும் நாய்முதல் அகத்தே குரம்பை கொண்டு இந்தேன் பாய்த்து நிரம்பிய அற்புதமான அமுதத்தாரைகள் ஏற்று துளைதரும் ஏற்றினன் உருகுவது உள்ளம் கொண்டோர் உருச்செய்தாங்கனக்கு அல்லோராக்கை அமைத்தனன் கொடிய கண்ணல் கனிதேர் களிரன் கடைமுறை என்னை ஆக்கினன் எண்ணில் கருணை வாந்தேன் கலக்க அருளொடு பராமுதாக்கினன் பிரம்மன் மாலரியா பெரியோனே.
இல்ல இங்க இருக்குதா? இருக்க பேலன்ஸ் இருந்தா உங்களுக்கு தெரியுமாண்ணா? ஃப்ரண்ட் வியூக்கு நல்லா இருக்குதா அந்த குடம்? போய் பாருங்களேன்.
திருச்சிற்றம்பலம்.